ஐயோ பாவம், மொள்ள மொள்ள ஏந்திரி.
தாத்தா, யார் வந்தாலும் ஏன் இப்படி பயப்படுற?
என் விதிப்பா, நான் யார கண்டாலும் பயந்து சாக வேண்டியிருக்கு.
தாத்தா, இனிமே நீ பயப்படாத. உனக்கு ஏதாவது ஆபத்துன்னா எங்கிட்ட சொல்லு.
ராஜா ராஜா, உன்கிட்டே சொல்றப்பா, உன்கிட்டே சொல்ற ராஜா, வேற யாரு இருக்கா எனக்கு? உன்கிட்டே சொல்றப்பா.
ராஜா, ராஜா,
அப்பா, இனிமே நான் ஸ்கேட்டிங் பண்ணவே முடியாது அப்பா.
ஏப்பா முடியாது? நீ ஸ்கேட்டிங் பண்ணதான் போறேன், அதை நான் பார்க்க தான் போறேன். டாக்டர் தான் சீக்கிரம் உன்னை குணப்படுத்துறேன்னு சொல்லியிருக்காரு, சீக்கிரம் குணப்படுத்துறேன்னு சொல்லியிருக்காரு.
ராஜா,
ஜெர்மன்ல ஒரு தடவை இப்படித்தான் நடந்துச்சு. தாய் பக்கத்துல இருக்கும் போதே குழந்தைக்கு இன்ஜெக்ஷன் போட்டேன். பையன் வீல்னு கத்திட்டான். தாய் பதறி துடிச்சு போயிட்டான். ஒன்ன மாதிரி.
அப்படின்னா ராஜாவுக்கு நான் தான் தாயின்னு சொல்றீங்களா?
அப்படின்னு நான் சொல்லல.
வேண்டாம் அங்கிள், இன்னொரு இன்ஜெக்ஷன் வேண்டாம் அங்கிள்.
ரமேஷ், இந்த இன்ஜெக்ஷன் ரொம்ப ஸ்ட்ராங். ஒரு இன்ஜெக்ஷன் அவனால தாங்க முடியல. மறுபடியும் எதுக்காக?
டாக்டர் ராதா, இவன் என்னுடைய பேஷண்ட். இது நான் ட்ரீட் பண்ற கேஸ். நோயாளி தாங்குவானா தாங்க மாட்டானாங்கிறது எனக்கு நல்லா தெரியும். இதை பார்த்து உன்னால பொறுக்க முடியலன்னா வெளியே போடு. மிஸ்டர் கோபி, நீங்கள் வெளியே பண்ணுங்க. இங்க என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் யாரும் உள்ள வரக்கூடாது. And close the doors behind you.
Uncle, எங்க அப்பா இங்கே இருக்கட்டும். அப்பா, அப்பா, இங்க வாங்கப்பா.
ராஜா, இது உன் வீடு இல்ல, ஹாஸ்பிட்டல். அப்பா வா அப்பா, வாயை மூடிட்டு பேசாம படு.
அங்கிள், இன்ஜெக்ஷன் வேண்டாம் அங்கிள், வலிக்குது.
இன்ஜெக்ஷன் வேண்டாம் சொல்றதுக்கு நீ யாரு? நர்ஸ், இவளை இழுத்து பிடிக்க.
அங்கிள் வேண்டாம்.
என்ன காரியம் செய்துட்ட? You rascal.
Ramesh, அடிக்காதீங்க அங்கிள், அடிக்காது.
வாயை மூடு.
நான் இங்க இருக்க மாட்டேன், அப்பா கிட்ட போறேன்.
அப்பா கிட்ட போறியா? எப்படி போறேன்னு பாக்குறேன்.
அப்பா கிட்ட போறேன். அம்மா,
போறேன்னு சொன்னியே, போறா. Come on, go.
அப்பா, அங்கிள் என்ன அடிச்சுட்டாருப்பா.
ராஜா, பரவாயில்லப்பா, பரவாயில்லப்பா. வராதே ராஜா, வராதே ராஜா, ராஜா வராதே ராஜா, ராஜா வர வேண்டாம் ராஜா.
அப்பா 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 அப்பா, இதுல வாப்பா, இதுல வாப்பா, வாப்பா இதுல. அப்பா அப்பா.
Nurse, bring the patient.
Raja,
அப்பா
Raja,
அப்பா அப்பா.
Radha,
Gopi,
ராஜாவை ஜாக்கிரதையா பாத்துக்க. நான் மறுபடி திரும்பி வருவேனோ இல்லையோ. இந்த இதுல உங்க அம்மாவும் நான் எடுத்துக்கிட்ட போட்டோ இருக்கு. ஒருவேளை கடவுள் என்ன கொண்டு போயிட்டா நீ உங்க அம்மா கிட்ட போயிடு.
வேண்டாப்பா வேண்டாம்.
உனக்கு அம்மா வேணாமாப்பா?
எனக்கு அம்மா வேணும், நீயும் வேணும்.
இல்லப்பா, உனக்கு அந்த பாக்கியம் இல்லை. யாராவது ஒருத்தரை இழந்தா தான் இன்னொருத்தர் அடைய முடியும்.
அப்படின்னு எனக்கு அம்மாவே வேணாம்.
அப்பா எனக்கு நீதான் வேணும். அப்பா எனக்கு நீதான் வேணும்.
ராஜா,
அப்பா எனக்கு அம்மா வேணாம். அப்பா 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 ராஜா, அப்பா அப்பா கொண்டு போகாதீங்க. அப்பா அப்பா ராஜா, அப்பா ராஜா, அப்பா அப்பாவை கொண்டு போகாதீங்க. ராஜா, அப்பா ராஜா, அப்பா.
கேளாய் மகனே, கேளாய் மகனே, கேளொரு வார்த்தை, கேளொரு வார்த்தை. நாளைய உலகின், நாளைய உலகின் நாயகன் நீயே, நாயகன் நீயே. பாவத்தை கண்டால் விலகிவிடு, பாதையை பார்த்து நடந்து விடு, ஆபத்தை சந்திக்க துணிந்து விடு, அழுவதை மட்டும் மறந்து விடு. ஆரத்தி விளக்கும், ஆரத்தி விளக்கும் நாதத்தின் ஒலியும், நாதத்தின் ஒலியும், ஆலயமணியும், ஆலயமணியும் நீயே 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 நீயே.
தம்பி உங்க பர்ஸ்.
ஒருவேளை கடவுள் என்ன கொண்டு போயிட்டா நீ உங்க அம்மா கிட்ட போயிடு, உங்க அம்மா கிட்ட போயிடு, உங்க அம்மா கிட்ட போயிடு.
ராஜா, ராஜா, இத பாரு, நான் தான்ப்பா உங்க அம்மா, நீ என் மகத்தாப்பா. அம்மா, ராஜா, அம்மா, ராஜா, அம்மா, கூப்பிடுப்பா, கூப்பிடு, அம்மானு கூப்பிடு. இத்தனை நாளும் நான் கேட்காத அந்த இனிமையான வார்த்தையை இப்பவாது கேட்கிறேன். கூப்பிடுப்பா. அம்மா, ராஜா, அம்மா, அம்மா. ரமேஷ், நீ வேணும்னே என் கோபியை கொன்னுட்ட. இந்த ஜென்மத்துல நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேரக்கூடாதுன்னு நீ அவரோட உயிரை குடிச்சிட்ட. உடைஞ்சு போன என் வளையல உன் நெஞ்ச குத்தி கீறட்டும், அழிஞ்சு போன என் குங்குமம் உன் வாழ்க்கையை நாசமாக்கட்டும். கோபி என்னை விட்டு ரொம்ப தூரம் போயிட்டாலும் அவரோட உருவம் தான் என் கண்ணுக்கு விளக்கு. ராஜா என் கூட தான் இருப்பான். இந்த ஜென்மத்துல நான் உனக்கு கிடைக்க மாட்டேன். பாவி, நீ நல்லா இருப்பியா?
ஆபரேஷன் சக்சஸ் ஆனா அந்த டாக்டருக்கு மாலை போடுவாங்க, பணம் கொடுப்பாங்க, பாராட்டுவாங்க, பட்டமும் கொடுப்பாங்க. ஆனா உலகத்துல சக்சஸ்ஃபுல் ஆபரேஷன் செய்த டாக்டர் கன்னத்துல அடிச்ச முதல் நபர் நீயாத்தான் இருக்கணும். அடி வாங்கின கடைசி டாக்டர் நானாத்தான் இருக்கணும். எஸ், ஏன் சக்சஸ் உன் கோபி.
கோபி, கோபி.